இந்த சவுக்கங்காடு மணல்காட்டுக்கு வந்தால் கட்டாயம் சவுக்கங்காடு எல்லாரும் பார்ப்பினோம். அந்த இடத்துக்கு போகிறோம் எல்லாரும்.
ஆக பெருசு வந்து 2000 என்று சொன்னார். அதையும் எங்களை காட்டுறேன்னு சொன்னார். அதையும் பார்க்கலாம்.
கடற்கரை மணலில் பெரிய பெரிய மீன்கள், இறால், நண்டுகளை வச்சுக்கிறதுக்கு ஆசையாக இருக்கு. இந்த இடத்துல இருக்கிற சவுக்க மரங்கள் எல்லாமே வந்து யார் வச்சதுன்னு தெரியும் உங்களுக்கு? நல்ல அழகா இருக்கு. அவங்க வச்சதானே என்னண்ணா? கடல் எல்லாமே சரியான ஆழமான கடல், டக்குன்னு இறங்கிடும். இங்கே தான் இருக்கும், மண்ணை இழுத்துட்டு போவோம் ஆளுங்க. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் நிற்கிற இடம் வந்து இதுவும் ஒரு கடற்கரை பிரதேசம் தான். எங்க நிற்கிறேன்னு சொன்னா மணல்காட்டு பிரதேசத்தில் நிற்கிறேன். இன்றைக்கே நீங்க வந்த நாங்கள்னு சொன்னா என்னுடைய மனைவியார் பணியாற்றிய முன்னாள் அலுவலகம் சாவகச்சேரி பிரதேச சபையாக்கள் வந்து இங்க இந்த மணல்காட்டு கடற்கரையில வந்து ஒளி விழாவை கொண்டாடுறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். இப்போ எங்களையும் வந்து கூப்பிடவே சும்மா பன்னெடுப்பம் வாங்க வந்து அதுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே நடக்கிற விஷயங்களை காட்டுன்னு ஒரு நல்ல காணொலியா இருக்கும். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
தமிழ் எந்திரன்.
இப்ப இவ்விடத்தை ஒரு தம்பி ஒரு ஆள் விலை படுக்கிறதுக்கு ரெடி ஆகி கொண்டிருக்கிறார். அவரையே போய் கேட்போம். இது என்ன விலை? இதுக்கு என்ன பேர்? இதுக்கு நண்டு விலையா? இந்த நேரம் தான் போடுறதோ? இட்டை தான் ஏத்துறாங்க. இப்ப எவ்வளவு போகுது நண்டு கிலோ? 1300 ரூபா. 1600 பெருசு. இது நீலக்காடு.
அதில் நின்ற தம்பியாக்களோட நான் அந்த இன்ஜின்கள் சம்மந்தமாக எல்லாம் கேட்டேன். இன்ஜினில் வந்து யமஹா, சுசுக்கி அந்த இன்ஜின்கள் நல்ல மண்டு அந்த தம்பி சொன்னார். எவ்வளவு மண்ணெண்ணெய் பாவிக்குமென்று கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், அந்த பக்கத்தில் ஒரு அண்ணா நின்றார். அவர் சொன்னார், 5 மைலுக்கு வந்து 6 லிட்டர் எண்ணெய்க்கு கிட்ட பாவிக்குமாம். அந்த அனுபவங்களையும் வந்து பகிர்ந்துச்சினாம். அவர் சொன்னார், ஸ்டார்ட்டுக்கு மட்டும்தானா பெட்ரோல் தேவை, மிச்சம் மண்ணெண்ணெயில் ஓடுமாம். ஆனால் 5 மைலுக்கு 6 லிட்டர் தேவையாம்.
ஒளிவிழா என்று சொல்லிக்க இங்க வேலை செய்யற அலுவலக உத்தியோகத்தர்கள் இந்த பிள்ளைகள் எல்லாம் வந்து நிகழ்ச்சிகள் செய்வினம்.
சாண்டா அவற்றை நடனம் அதுகளெல்லாம் பார்க்கலாம். நல்ல ஒரு ஃபன்னாக இருக்கும். தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்க அப்படின்னு.
இந்த அருமையான பொழுதில் சில அலுவலக ஊழியர்கள் வந்து கடலை பார்க்கினும், சில பேர் தங்களுக்குள்ளே சேர்ந்து புகைப்படங்கள் எடுத்து மகிழினும் ஒரு இனிமையான பொழுதாக இருக்குது. இந்தியாவில் கடற்தொழிலாளர்களும் தங்களோட வேலைகளை பார்த்து கொண்டிருக்கணும். அதில் நின்ற தொழிலாளி ஐயாவிட்ட நான் கேட்டேன், இந்த விலை என்ன விலை என்று சொல்லி. அவர் சொன்னார், அதுக்கு டிஸ்கோ விலை என்று சொல்கிறதாம். இது வந்து இறால் பிடிக்கிறதுக்கு தானாம் பயன்படுத்துறது. இப்போ இறால் பாடு தானாம், அதாவது இறாலுக்குரிய சீசன். இப்போ வந்து 1 கிலோ இறால் வந்து 1600 மட்டும் போகுதுன்றெல்லாம் சொன்னார். ஆக பெருசு வந்து 2000 என்று சொன்னார். அதையும் உங்களை காட்டுறேன்னு சொன்னார். அதையும் பார்க்கலாம்.
கடற்கரை மணல்ல பெரிய பெரிய மீன்கள், இறால், நண்டுகளை வச்சுக்கிறதுக்கு ஆசையா இருக்கு.
ஒரு கடற்கரைக்கு போனால் அந்த கடல் நீரில் இறங்கி விளையாடுறது, அதே மாதிரி படகு சவாரி செய்கிறது, அந்த கடல் உணவுகள், மீன்கள், இறால்கள், நண்டுகள் அதுகளை பார்க்குறது போல் அங்கே இருக்கிற வாடிகளும் வந்து அந்த கடற்கரைக்கு சரியாக அழகூட்டும். அந்த வாடிக்குள்ளே போய் நின்றால் அந்த கிடுகால வேயப்பட்ட அந்த வாடிக்குள்ளே நிற்க ஒரு சுகமாக இருக்கும்.
இப்போ எல்லாருமே இந்த சவுக்கங்காடு, மணல்காட்டுக்கு வந்தால் கட்டாயம் சவுக்கங்காடு எல்லாரும் பார்ப்பினோம். அந்த இடத்துக்கு போகிறோம் எல்லாரும். தண்ணி வேணுமா? சியா ஒரு ஹாய் சொல்லிடுங்க. இந்த இடத்துல இருக்கிற சவுக்க மரங்கள் எல்லாமே வந்து யார் வச்சதுன்னு தெரியும் உங்களுக்கு? நல்ல அழகா இருக்கு. யா, அவங்க வச்சதானே என்னண்ணா? இயற்கை. பீச்சுக்கண்டு வந்தா ஒரு காலை நினைக்காட்டி அது சரியில்லை. ஒரு கப்ப இறங்கி பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. இந்த கடல் எல்லாமே சரியான ஆழமான கடல், டக்குன்னு இறங்கிடும். இங்க இருக்கும் மண்ணை இழுத்துட்டு போகும் ஆளுங்க எல்லாம். எங்கட சுனாமியில கோர தாண்டவம் ஆடின கடலுகள் பாருங்க, டக்குன்னு வேற.
இப்போ நாங்கள் பீச் சவுக்கங்காடு எல்லா ஃபன்னும் முடித்து அந்த ஒளி விழா செய்ய போகிற அந்த தேவாலயத்துக்கு முன்னுக்கு போக போகிறோம். பீச்சில் தான் அது இருக்குது. அதுவும் ஒரு அழகான பொழுதாக இருக்கும். வாங்கோ அதுக்கு பார்ப்போம்.
கத்தோலிக்க ஊழியர்கள் சார்பாக திரு ஜே பாரதாஸ் அவர்களை விளக்கேற்ற அழைக்கின்றோம்.
காலம் கனிந்தது, கடவுளின் செயலிது, பாலகன் நம்மிடையில் பிறந்தாரே.
இந்த காலத்திலெல்லாம் வந்து நாங்கள் அதிகமாக விரும்பியது ஒன்றே ஒன்றுதான், மாற்றம். எங்களுடைய நாட்டிலே அதை நாங்கள் விரும்பி தேடி இருக்கிறோம். அனுரா அவர்களை நாங்கள் தெரிவு செய்தோம். ஏனென்று சொல்லி சொன்னால் எங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்று சொல்லித்தான். ஒரு இருள் இருக்கிறது, இருளிலே ஒளி இருக்கின்ற பொழுதுதான் அங்கே மாற்றம் நிகழ்கின்றது. வெக்கை இருக்கிறது, வெக்கையிலே குளிர் வருகின்ற பொழுதுதான் அங்கே மாற்றம் நிகழ்கின்றது. அதே போன்று இரண்டு நிகழ்வுகள் எதிரும் புதிருமாக சந்திக்கின்ற பொழுதுதான் அந்த இடத்திலே வந்து மாற்றம் நிகழ்கின்றது. வழமையாக உங்களுடைய ஒளி விழான்னு சொல்லி சொன்னால் நீங்கள் பிரதேச சபையில ஒரு ஹோலுக்குள்ள கதிரையில போட்டு இப்படி பலூனை கட்டி போட்டு ஒரு விளக்கேற்றி போட்டு ப்ரோக்ராம் செய்து போட்டு தான் போவீங்க. ஆனால் இந்த முறை ஃபர்ஸ்ட் டைமாக கேள்விப்பட்டிருக்கேன், இப்படி ஊழியர்கள் இங்கே வந்து ஒரு கடற்கரையில எல்லா உறவுகளை வந்து பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்து ஊழியர்களை வந்து இங்கே இருந்து ஒன்று கூடியிருப்பது இது வந்து ஒரு மாற்றம். அப்ப எந்த இடத்துல வந்து மாற்றம் நடக்குதோ அந்த இடத்துல வந்து ஒளி பிறக்குதுன்னு சொல்லி சொல்கிறார்கள்.
இறைவா உயிர்க்கெல்லாம் முதலானவன் நான்.
மதிப்புக்குரிய பங்கு தந்தை மற்றும் அருட் சகோதரி, நிகழ்வை பொறுப்பேற்று நடத்தும் ஆசிரியர் மற்றும் உத்தியோகத்தர்கள் அனைவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அத்துடன் அனைவர்களுக்கும் இனிய நத்தார் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, ஒரு சமூகத்திலே, ஒரு பல்லின இலங்கையிலே வாழப்படுகின்ற பல்லின சமூகத்திலே கடந்த காலங்களில் பல கசப்பான நிகழ்வுகள் நடந்தாலும் நாங்கள் ஒரு இன ஐக்கியத்தோடும் ஒரு செயற்பாட்டை ஏற்போடும் வாழ வேண்டியவர்களாக இருக்கின்றோம். கடந்த காலங்களில் அவ்வாறு வாழாமையினால் பலவற்றை நாங்கள் இழந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் அனைவர்களும் அனைவர்களுடைய சகிப்புத்தன்மைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அனைவர்களுடைய மதங்கள், உணர்வுகள், பால் அனைத்தையும் கடந்து அவர்களை அவர்களாக சகித்துக் கொள்ள வேண்டும், அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அலுவலக வைபவங்கள் தொடக்கம் அனைத்தும் நாங்கள் நடத்தி கொண்டு வருகின்றோம். ஒரு நிறுவனமயப்படுத்தலே உண்மையிலேயே மிகவும் ஒரு கடினமான சூழல் தான் நாங்கள் அலுவலகங்களில் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு துடிப்பான ஒரு காலத்தை, துடிப்பான ஒரு பொழுதை, ஒரு 18 தொடக்கம் 60 வயதான காலம்தான் அரசாங்க சேவை காலம்.
பகவத்கீதையில் நிறைய தத்துவங்களை நான் படிச்சிருக்கேன், உங்களுக்கு தெரியும். ஆனால் மூன்று விடயத்தை மட்டும் உங்களிடம் சொல்ல விரும்புகின்றேன். முதலாவதாக, அதிகம் செயல்படுவதை உலகம் பாராட்டும், அவனை மேலோக்கி பார்க்கும். இரண்டாவது, நம்மை நாம் நம்மளிடம் இருக்கின்ற மற்றவர்களை புரிந்து கொள்வதற்கு முதலில் நான் என்னையே தன்னையே புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, ஒவ்வொரு வாய்ப்பினையும் ஆபத்து என்று கருதாமல் அதை சந்தித்து செயல்படுபவர்தான் வாழ்க்கையில் சாதிப்பான் என்றும் கூறப்படுகின்றது.
இந்த சமூகத்தை வளர்க்கலாம். இவ்வளவு தான் பெரிய விஷயம் மொழிய வேற ஒன்றும் இல்லை. நான் எந்த சமூகத்துக்கு நான் என்ன செய்ய போறேன், எப்படி சமூகம் வாழ போகுது, அவ்வளவுதான் இதுல மாற்றம். அந்த மாற்றம் ஏற்பட்டாலே.
I'm from North Sasa. We are from Vatican. எந்த இடத்துல உங்களை எதிர்பார்க்கல, ரைட்? எந்த இடத்துல உங்களை எதிர்பார்க்கல.
எனவே இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஒரு வேலை மட்டும் வேலை வேலைன்னு தெரியாம அவர்கள் அந்த ஒளி விழா அப்படின்னு செய்து இன்றைக்கு அந்த நேரத்தை வந்து ஃபன்னா கழிச்சிருக்கணும். நானும் ஏழுமானவரை அந்த வந்த இடங்கள்ல உங்களுக்கும் சுத்தி காட்டி இருப்பேன். இந்த காணொளி பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொளியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.